அன்பு நேயர்களுக்கு வணக்கம். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசியில உள்ள மூணு நட்சத்திரங்களான உத்திரம் ரெண்டு மூணு நான்காம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி வருகிற மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு நிகழ இருக்கு. குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு. கன்னிக்கு அது பத்தாம் இடம். பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு என்ன மாதிரியான மாறுதல்களையும் மாற்றங்களையும் கன்னி ராசியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் கொடுக்க இருக்கிறாரு. என்ன பலன்கள் நடக்க இருக்கு, என்ன வாழ்வியல் பரிகாரத்தை பண்ணும்போது இந்த மூணு நட்சத்திரங்களும் இன்னும் மேம்பட்ட பலன்களை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உத்திரம் ரெண்டு மூணு நான்காம் பாதங்கள் கன்னி ராசியில அமையப்பட்டிருக்கு. அப்போ உத்திரம்ங்கிறது ஒரு உடைபட்ட நட்சத்திரம் தான். குறிப்பா இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வேலை தாங்க பிரச்சனையாவே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு நல்ல திறமை இருக்கும், நல்ல அறிவு இருக்கும். இவங்களை விட கம்மியா வேலை பார்க்குறவங்க கூட நல்ல பேரை வாங்குவாங்க. ஆனா இவங்க அடுத்தவங்க வேலையும் சேர்த்து பார்த்துட்டு கெட்ட பேரை தான் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்த உத்திர நட்சத்திர நேயர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் வருது. என்னங்க சொல்றீங்க, பத்துல குரு வந்தா ஏதோ பதவி பறி போகுங்கிறாங்க. அதெல்லாம் சும்மாங்க. எப்பவுமே இந்த ப்ராவர்பு பழமொழியெல்லாம் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்பாதீங்க. நட்சத்திரத்துக்கு வச்சிருக்கக்கூடிய சொலவடையெல்லாம் நம்பாதீங்க அப்படிங்கிறது தான் நான் வீடியோவில் போட்டுகிட்டே இருக்கேன். அதே வகையில தான் பத்துல குரு வரும்போது வேலையில ஒரு நல்ல மாற்றம் தான் வரும். ஏன்னா குரு ஒரு சுப கிரகம், ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு மாறுதலை கொடுத்து நன்மையை செய்யக்கூடிய கிரகம். அப்போ டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்களா? டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வேலை மாற்றத்தை எதிர்பார்க்கிற இந்த கம்பெனியில் எனக்கு க்ரோத்தே இல்லையா? கிடைக்கும். பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக இந்த தடவை பேங்கிங் ஃபினான்ஸ் செக்டரில் வேலை வாங்க போகிறீங்க. டீச்சர்ஸ் ப்ரைவேட்டாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரொஃபஸர்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கான வருடமாக தான் இந்த வருடம் அப்படிங்கிறது அமைய போது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல கர்மாக்களை செஞ்சு அதன் மூலமாக நல்ல பலன் அப்படிங்கிறத உத்திரம் நட்சத்திரத்தை அனுபவிக்க வைக்க போகிறாரு. சரி, என்ன மாதிரியான பரிகாரங்களை நாங்கள் செய்யும் பட்சத்தில் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு வாழ்வியல் பரிகாரமாக சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன விதமான பொருட்களை ஸ்வீட்ஸை டொனேட் பண்ணாலும் அது உங்களுக்கு நல்லா தான் அமைய போகுது. ஆதரவற்ற குழந்தைகள் நம்மளை சுற்றி கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்வீட்டை நீங்கள் டொனேட் பண்ணிவிட்டு அவங்க கூட ஒரு நல்ல நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரும் பட்சத்தில் அது இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி அது உங்களுக்கு நல்ல மாறுதல் அப்படிங்கிறத கண்டிப்பாக தரும் அப்படின்னே சொல்லிடலாம். அதே மாதிரி பார்வை திறனற்றோர், காது கேட்கறதுல ஒரு குறை உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச moral support, financial support, educational support அல்லது ஏதாவது ஜாப் வாங்கி தரது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணும் பட்சத்தில் நன்மை அப்படிங்கிறது பல்கி பெருகும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது? ஹஸ்தம் அப்படிங்கிறது ஒரு முழு நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். குருவுக்கு ரொம்ப பிடிச்ச கிரகம் சந்திரன். குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்தாலே அது ஒரு பிரபல்யமான யோகமாக கருதப்படுது. அப்பேற்பட்ட குரு இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிறந்த ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறார்? ஹஸ்த நட்சத்திரத்துல குறிப்பா சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள்ல நீங்க மாட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது நல்லபடியாக முடியும். கோர்ட் கேசஸ்லாம் போகணும்னு பயந்துட்டு இருந்தவங்க கூட அந்த அளவுக்கு போகாமல் ஒரு அவுட் கோர்ட் செட்டில்மெண்ட் அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸை வச்சே பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்தி கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அதை முடிச்சுக்க முடியும். அதே மாதிரி அம்மா அம்மா வழி உறவினர்களால் ஒரு யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அம்மாவோட இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அம்மாவுடைய ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகும். அம்மாவை ரொம்ப பிடிக்கும், ஆனால் அம்மாவுக்கு வயசாகுதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களாம் அவங்க ஆரோக்கியம் நல்ல மாறி வரதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு குரு பயிற்சி அந்த குரு பயிற்சிங்கிறது அமைஞ்சிருக்கு. வீடு வாசல் சொத்து சுக சேர்க்கை, புதிய சொத்து சேர்க்கிறது, இந்த மாதிரியான ஒரு நல்ல யோகங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக சுபகடன் வாங்கி ஒரு சொத்து சேர்ப்பீங்க. இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு யோகமும் ஹஸ்த நட்சத்திரத்துக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்களை பண்ணும்போது இந்த ஹஸ்த நட்சத்திரம் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை இன்னுமே அதிகமாக அனுபவிக்க முடியும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, காய்கறி, பழம், பூ இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா பெரிய பெரிய கடைகளில் போய் வாங்காமல், பொதுவாக பூ நம்ம வெளியில தான் வாங்குவோம். இந்த காய்கறி பழம்லாம் இப்போ ஹைப்பர் மார்க்கெட்ஸ்லேயே வருது இல்லையா, அந்த மாதிரி போய் வாங்காமல் ஸ்ட்ரீட் வெண்டாஸ் போட்டு விற்பாங்கல்ல தள்ளுவண்டியில் வச்சு, அந்த மாதிரி நபர்கள்ட்ட நீங்கள் காய்கறி பழம்லாம் வாங்கும் பட்சத்தில் அது ஒரு நல்ல ரெமடியாக அமையும். ஏன்னா இவங்கெல்லாம் சந்திரனுடைய அம்சம் உடையவர்கள். அவங்கக்கிட்ட பேரம் பேசாமல் நல்ல பொருளாக வாங்கிக்கிறதுங்கிறதே ஒரு நல்ல பரிகாரம் தான். அதே மாதிரி டெய்லி ஒரு கப் பால் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஹஸ்த நட்சத்திரத்துக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமையுது. கன்னி ராசிக்காரங்களுக்கே அறிவு ரொம்ப இருக்கும். அதுலேயும் இந்த சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேகமும் அதிகமாக இருக்கும். அப்போ வேகமும் விவேகமும் சேர்ந்தவங்க தான் கன்னி ராசி சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கு? குருவுடைய உட்கார்ந்துருக்கிற இடம் பத்தாம் இடம் தான். ஆனால் பார்க்கக்கூடிய இடம் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு இல்லையா? அப்போ வயதுக்கு தகுந்த மாதிரி எல்லா சித்திர நட்சத்திரக்காரங்களுக்குமே ஒரு நல்ல விஷயங்கிறது நடக்கும். சித்திரையில பிறக்கிற குழந்தைங்க அப்பாவுக்கு ஆகாதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பொய்ங்க. சுத்தமான ஒரு அப்பட்டமான வடிகட்டின பொய். பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட அப்பாங்கள்லாம் நல்லா இருக்க ஆரம்பிப்பாங்க. அப்பாவோட அன்பு ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் நாளை முதல் ஒரு சித்திர நட்சத்திரத்தில் குழந்தைலாம் இந்த வருஷம் பிறகுதுனாலே நீங்கள் சந்தோஷப்படணும், பெருமைப்படணும். ஏன்னா சித்திர நட்சத்திரத்துக்கு அந்த அளவுக்கு குரு பயிற்சிங்கிறது யோககரமாக இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது சித்திர நட்சத்திரத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. சிவப்பு கலரில் உள்ள பொருட்களால் ஒரு லாபம். நீங்கள் ஒரு பிளட் பேங்க் வச்சுருக்கிறீங்க, லெபார்ட்ரி வச்சுருக்கிறீங்க, இல்லை மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறீங்க, செங்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, மேற் சொன்ன லைன்ஸில் நீங்கள் புது தொழில் ஆரம்பித்தாலுமே அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். குடும்பம் நிம்மதியாக இருக்கும், குடும்பம் விருத்தியாகும். ஒன்று கல்யாணம் ஆகலாம் அல்லது குழந்தை பிறக்கலாம். வயதானவங்க கூட சந்தோஷமாக இருப்பாங்க. குடும்பமே ஒரு ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னே சொல்லிடலாம். எந்த மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணும்போது இந்த சித்திர நட்சத்திரம் நன்மைகளை பெருக்கிக்க முடியும்? ஹோட்டலில் உணவு பரிமாறக்கூடிய சர்வீஸ்க்கு நல்ல டிப் கொடுங்க. அதே மாதிரி ஒரு நல்ல மாரல் சப்போர்ட்டோட கடைநிலை ஊழியர்கள்னு இருப்பாங்க. நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் உங்களுக்கு சர்வ் பண்ணுவாங்க, சர்வீஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க, துப்புரவு பணியாளர்கள் இருப்பாங்க. இவங்க கிட்ட கொஞ்சம் மரியாதையாக ஒரு மாரல் சப்போர்ட்டோட நடந்துக்கிறதே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஃபினான்ஷியல் ஹெல்ப்பையும் பண்ணுங்கள். யாராவது உங்கள் குடும்பத்திலே கஷ்டப்படுற நபர்கள் இருக்கிறாங்க, ஒரு பையனோ பொண்ணோ இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எங்கேயாவது ஒரு வேலையை வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி ரெஃபர் பண்ணி ஒரு வேலையை வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுமே ஒரு நல்ல பரிகாரமாக சித்திர நட்சத்திரத்துக்கு இந்த குரு பயிற்சிக்கு பின் அமையும்.